அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். புனர்பு தோஷம் பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சுப பலன்கள் நடைபெறக்கூடிய யோகங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது, அசுப பலன்களை தரக்கூடிய அவயோகங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல தோஷங்களை சொல்லக்கூடிய தோஷங்கள் நிறைய தோஷங்களும் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையிலே புனர்பு தோஷம் ஒருவருடைய ஜாதகத்திலே எந்த கிரகம், அதாவது புனர்பு தோஷம் எப்படி ஏற்படுகிறது, அதற்கான கிரக நிலைகள் என்ன, ஜாதக அமைப்பு என்ன, புனர்பு தோஷம் ஒருவருக்கு இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்படும் பாதிப்பு என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnaduraiயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்துல இந்த புனர்பு தோஷங்கிறது மெயினாக என்ன சொல்லணும்னா, திருமணம், ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும், திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும். எப்படி அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்துல நம்ம திருமண பாவமா எதெல்லாம் எடுப்போம்? லக்னம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். அதாவது ரெண்டாம் இடங்கிறது வாக்குதானம், குடும்பஸ்தானம், லக்னங்கிறது ஜாதகர், ஏழாம் இடங்கிறது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், எட்டாம் இடங்கிறது மாங்கல்ய ஸ்தானம். அப்போ இந்த நாலு ஸ்தானத்தையும் எடுப்போம் இல்லையா? இந்த நாலு ஸ்தான அதிபதிகளும், அதாவது ரெண்டாம் இடத்து அதிபதி, லக்னாதிபதி, ஏழாம் இடத்து எட்டு அதிபதி, எட்டாம் இடத்து அதிபதி, ஆறு எட்டு பன்னிரெண்டுகளிலே பகை நீச்சமாகி அல்லது அஸ்தமனமாகி பலம் இழந்து சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது அது திருமணம் சம்பந்தமான தோஷங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அல்லது இந்த ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்திலே ராகு, கேது, சனி போன்ற பாப கிரகங்களுடைய தொடர்பு இருந்தாலும் அது திருமண வாழ்க்கையை பாதிக்கிறது. ஆனால் இதையெல்லாம் இல்லாமல் சுத்தமான ஜாதகம் அப்படின்னா இந்த இந்த தோஷம் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் கூட இந்த புணர்வு தோஷம் அமையப்பெற்ற ஜாதகர்களுக்கு இது போன்ற திருமணம், அதாவது திருமணம் ரொம்ப நாள் தள்ளி போட்டுக்கிட்டே தள்ளி போய்கிட்டே இருக்கும், சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க போய் எந்த வீட்டில் பொண்ணு பார்த்தாலும் மாப்பிள்ளை பார்த்தாலும் அவங்களுக்கு உடனே திருமணம் நடக்கும். இது மா இதை இவங்க எங்கே இவங்க போட்டு இன்னைக்கு போய் பார்த்துட்டு வராங்கன்னா அவங்களுக்கு அடுத்த ஒரு வாரத்தில் திருமணம் நடந்து போயிடும். அதே போல் இவங்க போய் பதில் சொல்கிற, இவங்க போய் பொண்ணு பெண்ணோ மாப்பிள்ளையோ பார்த்துட்டு வரும்போது வந்து பேசி முடிச்சுட்டு வருவாங்க. பதில் இந்த ஒரு வாரத்தில் சொல்கிறேன், அடுத்த பத்து நாளில் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை பதில் சொல்லாமல் அலக்கழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த புணர்வு தோஷம் உடைய ஜாதகர் போய் எங்கே போனாலும் அந்த மாதிரி அலக்கழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஜோசியரை பார்க்கணும், அந்த கோ சாமியை கேட்கணும் அப்படின்னு சொல்லி அலக்கழிச்சு அழ அலக்கழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் இவங்க அதாவது திருமணம் நிச்சய அதெல்லாம் பேசி இழுத்து பிடிச்சி பேசி முடித்து நிச்சயதார்த்தம்னா முடிஞ்சதுக்கப்புறம் சில திருமணங்கள் நின்று போயிருக்கும். அந்த ஜாதகத்தில் அவ அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புணர்வு தோஷம் இருக்கும் அதில். இல்லைன்னா திருமணம் ஆகிறதுக்கு முத நாள் திருமணம் நின்று போயிருக்கும்.
அந்த அமைப்பு பார்த்தாலும் இந்த புனர்பு தோஷம் இருக்கும். அல்லது இந்த திருமண சமயத்தில் ஏதாவது ஒரு அசுப காரியங்கள் இந்த குடும்பத்தில் நடந்து அந்த திருமணம் தன்னை தன்னை தடைபெறும், தடையாகிவிடும். அப்போ அதை தடையாகும் பொழுதும் இந்த அந்த மாதிரியான அமைப்புக்கும் இந்த புனர்பு தோஷம் காரணமாக இருக்கும். அதே போல் இந்த கடைசி நேரத்தில் திருமண மண்டபம் கிடைக்கல, திருமணம் சம்பந்தமான சில அவஸ்தைகள் கடைசி நேரத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே புனர்பு தோஷத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு தான். பொதுவாகவே இந்த புனர்பு தோஷம் வந்து சனியும் சந்திரனையும் வைத்து வருகிறது. அதாவது சந்திரன் வந்து உடல் இச்சையை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன் தான். சுக்கிரனுக்கு ஈக்குவலான ஒரு கிரகம் காமக்கிரகம் அப்படின்னா அது சந்திரன். அதாவது உடல் இச்சையை குறிக்கக்கூடிய கிரகம், காலச்சக்கரத்துக்கு நாலா சுகஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன், மனோகாரகனும் சந்திரன் தான். அதே போல சனி, சளி சனினாலே சலிப்பு, பிடிவாதம், துக்கம், துயரம் இந்த மாதிரியான ஒரு அவயோக பலன்கள் அப்படிங்கிறது தான் சனியோடைய பலன். ஆயுள்காரகனாக இருந்தாலும் தொழில்காரனாக இருந்தாலும் கூட அதாவது சலிப்பு, பிடிவாதம், மந்தம் இந்த மாதிரியான காரகத்துவத்துக்கும் அசிங்க அவமானம் இது போன்ற காரகத்துவத்துக்கும் சனி தான் காரகத்துவம். ஆக இந்த சனி சந்திரன் இந்த கிர ரெண்டு கிரகம், அதாவது சந்திரன் பார்த்தீங்கன்னா சுப, அதாவது நல்ல தண்ணி, சனி வந்து சாக்கடை தண்ணி. அப்போ அது எவ்வளோ பேர் எவ்வளோ நல்ல தண்ணியாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் சாக்கடை தண்ணி போனாலும் அதை மொத்தத்தையும் அது கெடுத்துரும் இல்லையா? அந்த மாதிரி இந்த சனி சந்திரன், அதாவது ஒருவருடைய ஜாதகத்திலே சனியோட வீட்டில் சந்திரன் இருக்குது. சனியோட வீடு என்னன்னா மகரம், கும்பம். அப்போ மகர ராசி கும்பராசிக்காரங்களுக்கு புனர்பு தோஷம் இயற்கையிலேயே இருக்கு. அதே போல சந்திரனுடைய வீடு என்ன? கடகம். இந்த கடக ராசியில சனி போய் உட்கார்ந்தாலும், கடக ராசியில சனி போய் உட்கார்ந்தாலும் அது புனர்பு தோஷத்தை குறிக்கும். அடுத்ததாக இந்த சனி சந்திரன் ஒருவருக்கு ஒருவர் பார்வையிடுவது. இப்போ சனியோட பார்வை வந்து மூணு ஏழு, மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். சந்திரன் ஏழாவது பார்வை. ஆக இருவரும் பா ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதும் இந்த புனர்பு தோஷத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு தான். அல்லது இந்த இருவரும், அதாவது சனி சந்திரன் பரிவர்த்தனை, சந்திரன் வீட்டில் சனி, சனி வீட்டில் சந்திரன், இப்படி பரிவர்த்தனை இருந்தாலும் அது புன புனர்பு தோஷம்தான். அல்லது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, சனியும் சந்திரனும் பத்து டிகிரிக்குள்ளே எங்கே சேர்ந்திருந்தாலும் அதுவும் புனர்பு தோஷத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு தான். அல்லது சனியுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இந்த பூ சனியோட நட்சத்திரம் பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில சந்திரன் இருந்தாலும், அல்லது சந்திரனுடைய நட்சத்திரம் அதாவது ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், இந்த நட்சத்திரத்துல சனி இருந்தாலும், அதாவது சார சார பரிவர்த்தனை, இவர் சனியுடைய நட்சத்திரத்துல சந்திரனும் சந்திரனுடைய நட்சத்திரத்துல சனியும் இருந்தாலும் அதுவும் புணர்வு தோஷத்தை குறிக்கக்கூடியதா அமைப்பாகத்தான் இருக்கும். ஆக திருமண பாவங்கள் கெடாமல் இருந்தும் ராகு கேது சனி போன்ற பாவ கிரகங்களால் இந்த ஒன்று ரெண்டு ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் பாதிக்கப்படாமல் இருந்தாலும் கூட இந்த புணர்வு தோஷம் திருமணம் சம்பந்தமான விஷயங்களிலே பாதிப்பை அடைய செய்கிறது. அப்படியே அடிச்சு பிடிச்சி திருமணம் நடந்தாலும் திருமணத்திற்கு பிறகு சில குடும்ப தகராறுகளையும் பல பல ஒரு சில டைம் பிரிவினைகளையும் ஏற்படுத்தி விடுகிறது இந்த புனர்பு தோஷம். ஆக இந்த புனர்பு தோஷம் உள்ள ஜாதகரை கவனமாக கையாள வேண்டும். திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் மட்டுமே இந்த பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆக புனர்பு தோஷம் உடைய ஜாதகர் முடிந்தவரை திங்களூர் சென்று வழிபாடு செய்வது, அடுத்ததாக ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த அம்மனை சென்று வழிபாடு செய்வது. அதாவது பௌர்ணமி தோறும் ஒரு சக்தி வாய்ந்த அம்மனுக்கு எலுமிச்சை மழை இருபத்தி ஏழு எலுமிச்சை மலை எலுமிச்சை பழ மாலையை கோர்த்து அணிவித்து, அல்லது ஜென்ம நட்சத்திரத்தன்று அந்த இர ஒரு சக்தி வாய்ந்த அம்மனுக்கு இருபத்தி ஏழு எலுமிச்சை மலை மா பழ மாலை கோர்த்து அணிவித்து வந்தாலும் இந்த புனர்பு தோஷத்துடைய வீரியம் குறைந்து திருமண வாழ்க்கை சிறப்பாக நடைபெறும். சிறு திருமணத்திற்கு பிறகும் சிறப்பான வாழ்வு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.